எந்த நரேந்திர மோடிக்கு விசா கொடுக்கக்கூடாது என்று 135 எம்பிக்கள் கடிதம் எழுதி கொடுத்தார்களோ இதே 15 வருடத்துக்கு முன்பாக. ஆனால் இன்று நரேந்திர மோடி 4 ஜனாதிபதிகளை பார்த்து விட்டார். உலகிலேயே International Monetary Fund, World Bank போன்றவைகள் எல்லாம் பொருளாதாரத்தை மூன்றாவது இடத்திற்கொண்டு நிலைநிறுத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு பற்பல வாழ்த்துக்கள். பைரேட்ஸ் என்றால் போராளிகள் வந்து கப்பலை தாக்குவது, அதற்கு சைனா ஊக்குவிக்கிறது, பாகிஸ்தான் ஊக்குவிக்கிறது. இதையெல்லாம் நிறுத்துவதற்குத்தான் நரேந்திர மோடியினுடைய நூதன சக்தி குவாட். நரேந்திர மோடி 2025-26 கொள்ளான எதிர்பார்வை ப்ரொஜெக்ஷன்ஸ் வரக்கூடியவர்களை நன்றாக அலசி ஆராய்வதற்காகத்தான் சென்றிருக்கிறார். நரேந்திர மோடி என்ற ஒரு மாபெரும் பிம்பம் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியவர். எடப்பாடி பழனிசாமி, சீமான், பாஜக தலைவர்கள் கேட்பது போன்று ஒரு வெள்ளை அறிக்கை தர வேண்டும் மு க ஸ்டாலின். காரணம், அவர் சென்றது 7500 கோடி தான் வந்திருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலினுடைய வெற்றி பயணம் இருந்தாலும் யாரோ ஒரு ஆலோசகர் ஜோதிடம் மூலமாக அவருக்கு சொன்னதாகவும் இந்த குறிப்பிட்ட காலத்தில் 7 கடல் தாண்டி தாங்கள் சென்றால் தங்களுடைய உடல்நிலைக்கும் தங்களுடைய எதிர்காலத்திற்கும் நல்லதாக இருக்கும் என்று ஜோசியம் கூறியதாகத்தான் கேள்விப்படுகிறேன். அதுதான் ரகசியம். எதிர்பார்வை 2047 மட்டும் அவர் பார்க்கிறார். ஆனால் மு க ஸ்டாலின் 2026 பொது தேர்தலைத்தான் பார்க்கிறார். இதுதான் வித்தியாசம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், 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 நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஜி. நீங்க எப்படி ஜி இருக்கீங்க?
இன்று நாம் இருவரும் பேசக்கூடியது நரேந்திர மோடி அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை கோட்டுப்பாடுகளையும் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுத்த பிறகு அவருடைய செய்த ஆதிக்கம், நரேந்திர மோடி இல்லை என்றால் இந்தியாவில் இந்துத்துவா இல்லை என்ற ஒரு ஆதிக்கத்தை கொண்டு நிலைநிறுத்தினார் நரேந்திர மோடி. அதை பற்றி கண்டிப்பாக உணர்வாளர்களுக்கும் விஜய்க்கும் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், நாம் இருவரும் இந்த பேட்டியை ஆரம்பிக்கும் பொழுது நரேந்திர மோடி இல்லை என்றால் நரேந்திர மோடிக்கு ஒரு மாபெரும் புகழ் இந்துத்துவாவை அவர் காப்பாற்றியதனால் தான். ஆக மொத்தம் நாம் இருவரும் சேர்ந்து கொண்டு வாழ்க நரேந்திர மோடி என்று 3 முறை சொல்லி பேட்டியை ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்னதாக பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லியும், ஒரு போதாத குறைக்கு வந்தே மாதரம் என்று சொல்லியும் நாம் இருவரும் பேசக்கூடிய சமயத்தில் நரேந்திர மோடி வாழ்க, நரேந்திர மோடி வாழ்க, நரேந்திர மோடி வாழ்க. ஏனென்றால் அந்த ஒரு புண்ணிய ஆத்மா இல்லை என்றால் காங்கிரஸ் இன்று ஊழலில் சீட்டிக்கொண்டு பல கோடி மக்களை கொலை செய்திருக்கும் கொரோனா சமயத்தில். காரணம், எப்படி 2009 ஈழ தமிழர்களை கொலை செய்து இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் சமயத்தில் இலங்கையில் தமிழுக்கு எதிரான ஆட்சி வர இருக்கிறது.
ஸோ இதையெல்லாம் நம் மனதில் கொண்டுதான் பேச வேண்டும். நானே அதிகமாக பேசக்கூடாது, தாங்கள் கேள்வி கேட்கலாம். நரேந்திர மோடி வாழ்க. கேள்வி கேளுங்கள்.
ஜி, நீங்க சொன்னதுல இருந்து ஆரம்பிக்கிறேன் ஜி. நரேந்திர மோடி அவர்கள் வாழ்க, பாரத தந்தை நரேந்திர மோடி அவர்கள் வாழ்க, தமிழ் மொழியை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்க வாழ்க வாழ்க. ரொம்ப சந்தோஷம் ஜி. இதுல சொல்லி ஆரம்பிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
திருக்குறள் உலக மையத்தை சிங்கப்பூரில் ஆரம்பித்து வைத்த நரேந்திர மோடி வாழ்க என்று சொல்ல வேண்டும். முதல் முறையாக பிரதமராக தமிழ் ஈன மக்களை சந்தித்தார் 2015இல், 2025இலும் சந்திக்க இருக்கிறார். நரேந்திர மோடி வாழ்க.
உலக நாடுகளுக்கு அடிக்கடி வந்து பல முக்கிய நகர்வுகளுக்காக சென்று வருவதற்கு உண்டு பிரதமர் நரேந்திர மோடி. அந்த வகையில இப்போது அமெரிக்கா சென்றிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 3 நாள் பயணமாக சென்றிருக்கிறார். இந்த பயணத்திற்கான காரணம் என்ன?
நரேந்திர மோடியினுடைய பயணம் Narathar Media நேயர்களுக்கு, விஜய் சின்னசாமி நேயர்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், எந்த நரேந்திர மோடிக்கு விசா கொடுக்கக்கூடாது என்று 135 எம்பிக்கள், முஸ்லீம் எம்பிக்கள் கடிதம் எழுதி கொடுத்தார்களோ இதே 15 வருடத்துக்கு முன்பாக. ஆனால் இன்று நரேந்திர மோடி 4 ஜனாதிபதிகளை பார்த்து விட்டார். அவ்வளவு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்தியா ஐநா பொதுச்சபையில் எப்படி செக்யூரிட்டி கவுன்சிலில் பாதுகாப்பு சபையில் அங்கம் வகிக்க வேண்டும், எப்படி இந்தியா 2047க்குள் உலகத்தில் விஸ்வகுரு என்ற பெயரை எடுக்க வேண்டும், எப்படி இந்தியா உலகிலேயே International Monetary Fund, World Bank போன்றவைகளெல்லாம் பொருளாதாரத்தை மூன்றாவது இடத்திற்கொண்டு நிலைநிறுத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு பற்பல வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அமெரிக்கா விஜயம் என்பது உக்ரைன் வாரையும் போரையும் நிறுத்துவதற்கான ஆயத்தங்களை நரேந்திர மோடி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அதையும் தவிர சமுத்திரத்தில் சைனா செய்யக்கூடிய அட்டகாசத்தை குவாட் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் நரேந்திர மோடி அமெரிக்கா சென்றிருக்கிறார். அங்கு ஜப்பான் அதிபரையும் ஆஸ்திரேலிய அதிபரையும் அமெரிக்க அதிபரையும் நரேந்திர மோடி சந்தித்து சமுத்திரத்தில் அமைதி தேவை, பைரேட்ஸ் என்றால் போராளிகள் வந்து கப்பலை தாக்குவது, அதற்கு சைனா ஊக்குவிக்கிறது, பாகிஸ்தான் ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நிறுத்துவதற்குத்தான் நரேந்திர மோடியினுடைய நூதன சக்தி குவாட், அதற்காகத்தான் நரேந்திர மோடி சென்றிருக்கிறார். அங்கிருந்து வரும்பொழுது கண்டிப்பாக நரேந்திர மோடியை சந்திப்பதற்காக டொனால்டு ட்ரம்ப் கூட ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். கமலா ஹாரிஸ் என்ற தமிழ் பெண்மணி ஆங்கிலேயரை கலந்து திருமணம் செய்து கொண்டாலும் கண்டிப்பாக கமலா ஹாரிஸையும் சந்திக்க கூடும் என்று சொல்லுகிறார்கள். இதனுடைய பின்னணி என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடி 2025-26க்குள்ளான எதிர்பார்வை ப்ரொஜெக்ஷன்ஸ் வரக்கூடியவர்களை நன்றாக அலசி ஆராய்வதற்காகத்தான் சென்றிருக்கிறார். கூடிய விரைவில் உலக போர் என்று நகர்த்தக்கூடிய உக்ரைன் வார், உக்ரைன் ரஷ்யாவினுடைய சண்டை நிறுத்தப்படும். அதற்கு நரேந்திர மோடியினுடைய ஈடுபாடுகள் அதிகம் என்பதுதான் Narathar Media நேயர்களுக்கு நரேந்திர மோடி வாழ்க என்று சொல்லி அவருடைய சுருக்கமான கருத்து இதுதான் என்று சொல்ல ஆசைப்படுகிறேன் விஜய்.
பிரதமர் நரேந்திர மோடி இப்பதான் அமெரிக்கா சென்றிருக்கிறார். ஆனா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு முன்பாகவே சென்று முதலீடுகளை எல்லாம் ஏற்று வந்து விட்டாரா? போய் சந்திச்சு அங்க அமெரிக்கா சென்றிருந்தார். அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? மோடி அவர்களின் அமெரிக்க பயணமும் ஸ்டாலின் அவர்களின் அமெரிக்க பயணத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த மட்டும் அதிகமாக நான் சொல்லக்கூடாது. காரணம், அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் தாங்கள் முச்சு போடாதீர்கள். நரேந்திர மோடி என்ற ஒரு மாபெரும் பிம்பம் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியவர். ஆனால் தமிழக முதலமைச்சர் 28, 29 மாநிலங்களில் ஒருவராகத்தான் சென்றார். இந்தியாவில் 29 முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், 30 சம்திங் வேற. அதனால மு க ஸ்டாலினுடைய பெருமை என்ன என்று கேட்டால், அவர் தமிழகத்திற்காக முதலீடுக்காக சென்றார். எனினும் எடப்பாடி பழனிசாமி, சீமான், பாஜக தலைவர்கள் கேட்பது போன்று ஒரு வெள்ளை அறிக்கை தர வேண்டும் மு க ஸ்டாலின். காரணம், அவர் சென்றது 7500 கோடி தான் வந்திருக்கு. மீதி அண்டை மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் சென்றால் 3 லட்சம், 2 லட்சம் அப்படிலாம் வருது. இவர் ஒரு கருத்து டெல்லியில் ஓடிக்கொண்டிருக்கிறது, அதை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். முதலமைச்சர் ஸ்டாலினுடைய வெற்றி பயணம் இருந்தாலும் யாரோ ஒரு ஆலோசகர் ஜோதிடம் மூலமாக அவருக்கு சொன்னதாகவும், இந்த குறிப்பிட்ட காலத்தில் 7 கடல் தாண்டி தாங்கள் சென்றால் தங்களுடைய உடல்நிலைக்கும் தங்களுடைய எதிர்காலத்திற்கும் நல்லதாக இருக்கும் என்று ஜோசியம் கூறியதாகத்தான் கேள்விப்படுகிறேன். அதுதான் ரகசியம், அதைத்தான் பலர் தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் ஜோசியம் பார்க்கத்தையோ ஜோசியம் நம்பர்த்தையோ யாருக்குமே எதிர்ப்பு கிடையாது. ஏன்னா துர்கா அம்மையார், துர்கா ஸ்டாலின் வந்து கண்டிப்பாக தெய்வ பக்தியுடைய மு க ஸ்டாலின் பதவியேற்றுக் கொண்டாரோ அன்று அந்த அம்மையார் கண்ணீர் விட்டார். அந்த கண்ணீர் விட்டதனுடைய தாத்பரியம் இன்றுதான் புரிகிறது. மு க ஸ்டாலின் உடல்நிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த அம்மாவுடைய பிரார்த்தனை. ஸோ அதிலிருந்து ஒரு முதலீடு என்று சொல்ல போர்வையில் சென்றதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை தேவை. நரேந்திர மோடியினுடைய பழைய பயணம் இந்தியாவினுடைய எதிர்காலம், இந்தியாவினுடைய ஐநா சபையில் பாதுகாப்பு செயலில் இந்தியாவிற்கு ஒரு இடம், இந்திய பொருளாதாரம் மூன்றாவது என்று ஒரு எதிர்பார்வை 2047 மட்டும் அவர் பார்க்கிறார். ஆனால் மு க ஸ்டாலின் 2026 பொது தேர்தலை தான் பார்க்கிறார். இதுதான் வித்தியாசம். எனினும் மு க ஸ்டாலினுடைய வெற்றி பயணம் கண்டிப்பாக தமிழகத்திற்கு சில மாறுதல்களை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உண்மைகளையும் உரக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நரேந்திர மோடி வாழ்க என்று சொல்லி முடிக்கிறோம்.